நீ எடுத்துக்கணும்.
எடுத்து கொடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். சொர்ணா அவர்களுடைய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் அனைவருக்கும் கேக்கு கொடுத்ததுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் குடும்பம் மேல் மேலும் வளர இறைவனிடம் பிரார்த்திக்கிறோம். உற்றார் உறவினர், சொந்த பந்த நண்பர்கள், ஃப்ரெண்டுகள், சகோதரி சகோதரிகள் நல்லா இருக்க இறைவனிடம் பிரார்த்திக்கிறோம். ஆரோக்கியம் நீண்ட ஆயுளும் கொடுத்து இறைவன் பாதுகாத்து அருளுமாறு இறைவனை பிரார்த்திக்கிறோம். நல்ல உள்ளங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். இந்த கேக் சாப்பிட்டு எப்படி இருந்தால் அவங்ககிட்ட சொல்லுங்கள். அவங்க ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லுவாங்க. ஓகேனா? இந்த கேக்கை பர்சனலாக பண்ணது இவங்க தான்.
சரி.
ஆக்சுவலாக இவங்க தான் இந்த கேக் பண்ணாங்க, ப்ரிப்பேர் பண்ணாங்க. ஹோம்மேடு பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி எடுத்து வந்திருக்காங்க. நான் கடையிலலாம் வாங்கலை, வீட்டிலே ஹோம்மேடு பண்ணி எடுத்து வந்திருக்கேன். ஓகே, thank you. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? என்ன திடீர்னு டீயா சார் மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் ப்ரோக்ராம் ஒன்றும் கிடையாது, வீட்டில் தான் ப்ரோக்ராம். என் பேரன் சாப்பிட்ணும், அந்த கலர் ட்ரெஸ் போட்டுன்னு ரெண்டு ஆட்டம் காமிச்சா சாப்பிட்ருவான். மேவரிக்
ஃபோன் மேம்.
தாத்தா சொல்கிறான் பாரு. அதாவது நான் அந்த ஸ்டேஜில் ஆடுற டான்ஸ் எல்லாம் டிவியில் போட்டு காமிப்பேன். யாரும் ஆடுறா தாத்தா தாத்தா ஆடுறேன்னு சொல்லுவான். தாத்தா ஆடுறான் இப்போதைக்கு. இங்கே பாருங்க, இப்போ தலைமுடி அப்படியே எடுப்பான் பாருங்க. மேவரிக் தாத்தா கேசடி, தாத்தா கேசடி, தாத்தா கேசடி.
எனக்கு கோன் எனக்கு கோன் எனக்கு
யாரு? தாத்தா. இப்போ பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அது பிடிச்ச வழிகள் அவருக்கு சந்தோஷம். நான் போட்டு தான் எடுத்துருவோம் அதை.
சரி, என்ன போகணும்?
யார் அவங்க? யாரு?
என்ன என்ன?
யாரு அவங்க? யார் அவங்க? யாரு அவங்க? யாரு?
போகணும் ஏசா என்ன போகணும்? ஏய்.
அம்மா.
போன்ற.
அம்மோ.
ஏய்.
தாத்தா தான் அவர் எல்லாத்துக்கும் தாத்தா சொல்லிட்டு இருப்பான். இப்போ தான் மடிப்பாக்கத்துக்கு போயிட்டு வந்தேன். மடிப்பாக்கம் போய் கேக் டெலிவரி கொடுத்துட்டு வந்தேன். அப்புறம் இப்போ வந்து எக்மோரில் இருக்கிற மன வளர்ச்சி குன்றிய மகளிர் அங்கே ஒரு 50 கேக் இல்லை 60 கேக் ரெடி ஆகிட்டு இருக்கு. அது எத்தனை போய் கொடுத்துட்டு வரணும். நானும் மருமக தான் போகிறோம். அங்கே யாருன்னா நம்ம சொர்ணம், நம்முடைய அம்மா இப்போ நேற்று மயிலாப்பூர் போயிட்டு வந்தோம் இல்லையா, அந்த அம்மாவுடைய பர்த்டே இன்னைக்கு. அதை முன்னிட்டு அவங்க வந்து ஒரு 50 கேக்கு, 50லேருந்து எத்தனை 75 ரெடி ஆயிடுச்சா? கேக் ரெடி ஆயிடுச்சு இல்லை? 1.5 கிலோ கேக். அது 50லேருந்து 75 80 கூட இருக்கலாம். அங்கே இருக்கிறவங்க 60 பேர் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கேக் ரெடி ஆகிடுச்சு. அதை எத்தனை போய் கொடுக்கணும். அது உமன்ஸ் இருக்கிறதால என்னால் போக முடியாது. இப்போ அங்கே நான் போகிறதுனா 2 டேஸ் முன்னாடி பர்மிஷன் கேட்டு லெட்டர் வாங்கி தான் போயிட்டு அங்கே வந்து அன்னதானமோ கருணீஸ்வரோ பண்ண முடியும். இப்போ திடீர்னு நாங்கள் போகிறதால தெரியாது எங்களுக்கு. நானும் மருமகளும் போகிறோம். என்னால் உள்ளே போக முடியாது. ஒரு வேளை கதவை தட்டுவோம், அங்கே ஒர்க் பண்ணுறவங்க வருவாங்க. கேக் எங்களால் தர முடிஞ்சால் எல்லாரும் கொடுப்போம். இல்லாட்டி அந்த மாதிரிட்ட கொடுத்தா அவங்க கொடுத்துருவாங்க. லேடிஸ் இல்லையா, ஸோ ஜென்ஸு உள்ள அலோடு இல்லை. பர்மிஷன்ஸை ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு அலோடு. இப்போ சாப்பிட்டு நான் கிளம்ப போகிறோம். இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம்.
இதை போட்டு போனால் டான்ஸ் ஆனால் என் பேரை சாப்பிட்ருவான். விக் ஒன்று ஆர்டர் பண்ண கொடுத்துருக்கேன், வரப்போ அதை வாங்கி வந்தாலும் வந்துடுவேன். இந்த மாதிரி விக்கு ரெடி பண்ணுறான்னா போன வாட்டி இடாகுரம் பண்ணி வச்சிட்டான். இது பர்ஃபெக்டாக இருக்குங்களா டிஆர் மாதிரி. இதை போட்டு அவங்கள டான்ஸ் ஆடி காமிப்பேன். என் பேரன் சாப்பிட்றது சாப்பிட்ருவான். அப்புறம் முடிய பிடிக்க போட்டுருவான். ஓகே, இன்றைக்கி என்ன சமையல் பார்த்துலாமா? சமையல் ஆயிடுச்சாமாய்? Right, okay. சமையல் என்னன்னு பார்க்கலாமா? இந்த மருமக சாப்பாடு பாருங்கள், இது காமிச்சு அவ்வளோதான் சாப்பிடுவாங்க. அது எங்கேருந்து பத்தும்? ரைட், சாப்பாடு இது தரேன்.
சாப்பாடு. முருங்கைக்காய் காரக்குழம்பு.
suresh babu குழம்பு மிளகாத்தூளில்.
குழம்பு தூளில் யூஸ் பண்ண முருங்கைக்காய் காரக்குழம்பு. suresh babu hotel masala ரசம் தூள் யூஸ் பண்ணி ரசம்.
ம்
அதுக்கப்புறம் சொரக்காய் அண்ட் கடலைப்பருப்பு போட்டு கூட்டு.
சொரக்காய் கூட்டு
இதுல நம்ம சாம்பார் தூள் யூஸ் பண்ணியிருக்கோம் ஆக்சுவலி.
யூஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
சொரக்காய் கூட சாம்பார் தூள் யூஸ் பண்ணிருக்காங்களா? யூஸ் பண்ணிக்கிறாங்களா?
ஆமாம், யூஸ் பண்ணி பார்த்தா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
ஓ அப்படியா, சரி, ஓகே ஓகே. ம் அது மூடி வச்சு திறந்துருக்காது.
அதுதான். இல்லை இல்லை, சூடு பண்ணுறேன், காஃபி குடிக்க.
சரி, ஓகே. இதை நாங்கள் சாப்பிட்டு நானும் மருமகனும் வெளியே போகிறோம். பார்த்தீங்களா, வண்டி ஓட்டுறான் அவன்.
ಬೊಂಡಿ ಕೋಣ ದೊಡ್ಡ ಕಣ್ಣು.
வண்டி கோணஜே, வண்டி கோணஜே, பும் பும் கோணா, பும் பும் வண்டி பும் பும்னு போதும்.
ಬಾ ಕೊಡ್ಜಿರಿಯ, ಬಾ ಕೊಡ್ಜಿರಿಯ.
பும் ஆஃபீஸுக்கா? அப்பா ஆஃபீஸ் ஆஃபீஸ் எத்தனை போனார்?
ಕೊಲ್ಲಂ ಜಿರಿಯ.
போ கோமாஞ்சேரியா பும் பார்த்தீங்களா?
ಕೊಲ್ಲಂ ಕೊಲ್ಲಂ ಜಿರಿಯ. ಬ್ರುಮ್ ಬ್ರುಮ್ ಬೈಕ್ ಜಿರಿಯ.
பா கோமாஞ்சேரி ஆஃபீஸும் பைக் போனோம். ஆஃபீஸ் எதில் போனாரு? கோமாஞ்சேரியா பும் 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 பும்.
ಬ್ರುಮ್ ಬ್ರುಮ್ ಬ್ರುಮ್.
ஓகே, வாங்க சாப்பிட்லாம். இனிதான் நம்ம வீட்டில் சாப்பாடு. இதை சாப்பிட்டு எக்மோர் போயிட்டு அங்கே கேக் கொடுக்கணும் டெலிவரிக்கு. சாப்பிட்டு கிளம்பிடலாமா?
ஆ, கிளம்பலாம்ப்பா.
ரெடி ஆகிடுச்சா? போகலாமா?
ஆ, போகலாம்ப்பா.
சரி, பாய். நானும் மீராம்மா வெளியே போயிட்டு வந்துடுறேன்னா. சாப்பிட்டியா? இப்போ சாப்பிட்டு முடிச்சியா? சரி, ஓகே. ஆமாம், ஹெல்மெட் கல்ல, ஹெல்மெட் கல்ல.
ஆ, ஓகே.
ஓகே, இப்போ எக்மோர் கிளம்பியாச்சு. இப்போ கொஞ்சம் டிராஃபிக் கம்மியாக தான் இருக்கும். இந்த மணி இப்போ 4 இருக்குமா?
ஆ, 4 கரெக்டாக.
4 போடுது, கரெக்டாக கம்மியாக தான் இருக்கும். போயிடலாம். கிட்டத்தட்ட கிட்ட வந்துட்டோம். ராஜா முத்தையா ஹால், அங்கேருந்து ராஜரத்னம் ஸ்டேடியம் இருக்குது, அது பக்கத்தில் தான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் போயிடலாம். கரெக்டாக இந்த இடத்துக்கு பிளேஸ்க்கு வந்துட்டோம். உள்ளே போய் பார்க்கலாம். கேட்கல ஹெல்மெட் புத்திரம் கேட்கலையா?
வந்தாச்சு, கேக்கு ரெடி. இப்போது வந்து நான் ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிறாங்க, ஒரு முழிச்சுன்னு இருப்பாங்க. அவங்களுக்கு மட்டும் கேக் கொடுத்துட்டு மற்ற எந்திரிச்சு ஒன்று கொடுக்குறேன். நாங்கள் ரெடி பண்ணிக்குவோம் எல்லாத்தையும். ஞாபகம் இருக்கா? யார் டான்ஸ் ஆன ஞாபகம் இருக்குங்களா? ரைட். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க, ரெஸ்ட் இருக்காங்களா? சரி சரி, ஓகே ஓகே. எந்திரிச்சோன்னா நான் கேக் தரலான்னு கொடுத்துடலான்னா இன்னும் எடுத்துக்கணும்.
எடுத்து கொடுக்கணும்.
சொர்ணம்மா, இன்றைக்கி இங்கே ஆர்ஃபனேஜ் வந்தேன், கேக் எடுத்துன்னு வந்தேன். இப்போ இவங்க தான் முடிச்சுட்டு இருக்காங்க, மேலே எல்லாமே தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்தோடனே நம்ம சிஸ்டர்ஸ் வந்து அவங்க கொடுத்துறீங்களா? உங்களுக்கு எந்திரிச்சுன்னா கொடுத்துருங்க. Thank you. Cake ஃபுல்லாக இருக்குது, ஃபுல்லாக அவங்க கொடுத்துறேன் சொல்லிட்டாங்க. Okay, thank you. நிறைய கேட்டதாக சொல்லுங்கள், இன்னொரு ப்ரோக்ராம் நான் பண்ணலாம். ஓகேவா? இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் பண்ணி கலை நிகழ்ச்சி நடத்துதுன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். சில பேரால் வர முடியும், சில பேரால் வர முடியாது, ஆஃபீஸில் பிஸியாக இருப்பாங்க. நிறைய பேர் என்னை காண்டாக்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போ நான் கேக் தந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நடத்தி அன்னதானம் பண்ணுறோம். நிறைய பேர் மேலே இருக்கிறாங்க, மேலே ரெஸ்ட்டில் இருப்பாங்க. இதுதான் நான் இங்கே இருக்கேன். ஓகேங்களா? இங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸ் கூட ரொம்ப தங்கமானவங்க, சிரிக்கிறாங்க. சாப்பிட்டீங்களாம்மா நீங்கள்? போயிட்டு வரேம்மா. Thank you, thank you, bye bye. எதனா இருந்தால் ஃபோன் பண்ணுறேம்மா. இந்த ட்ரஸ்ட் எங்கே இருக்குன்னா, இந்த eye hospital, Egmore eye hospital எதிர்க்க ஒரு ரோடு போகும். அந்த ரோடு அப்படியே வந்தீங்கன்னா என் பேக் சைடில் பாருங்கள். அந்த ரோடு அப்படியே வந்தீங்கன்னா இந்த இடத்துல நடுவில் இந்த ஆர்ஃபனேஜ் இருக்குது. யாரை கேட்டாலும் சொல்கிறாங்க உமன்ஸ் ஆர்ஃபனேஜ், மன வளர்ச்சி குன்றியவங்க, முடியாதவங்களாம் இங்கே தான் இருப்பாங்க. வந்து கான்டாக்ட் பண்ணி யாருனாலும் வரலாம். இங்கே நம்மளால் முடிஞ்ச உதவி பண்ணலாம். கல்பூச்சி சாப்பிட வந்தேன். என்னை பார்த்தோன்னா ரொம்ப ஆசை ஆகிட்டாரு, நல்லா பேசினாரு. டிஆர் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்? டிஆர்?
ஐயா, உயிரில் தலைவர் வந்து இல்லை.
ஆமாம்,
அது அந்த படம் நினைச்ச படம் சொல்லுவாங்க.
மனிதனை காதலி உயிரை வர விட்டா.
உயிரில் உசுரத்தை நான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பார்த்துட்டேன்.
ஆ
ரெண்டாவது லாஸ்ட் படம் பார்த்துட்டு அவருக்கு கடைசியாக ஒரு பையன் சுற்றுவானே, பை மாய்க்கு பாரு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த டெலிஃபோன் பார்த்தேன். அந்த படம் நல்ல படம் அது.
ஆமாம். அதான் டிஆரை பிடிக்கும் உங்களுக்கு. நான் எப்படி?
Hello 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 ஹலோ, ஏ காதலிக்காதடா, காதலிச்சு எல்லாமே தோல்விதான்.
hello. சரி, காதலிக்காத சந்தோஷமா இரு.
நீ ஃபர்ஸ்ட்ல காதலிச்சா உன்னை காதலிச்சிருக்கணும்.
ஆ
நீ முட்ட இன்னைக்கு ஆக்சிடென்ட் செத்து போயிட்ட.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னை பார்த்தா டிஆர் சார் மாதிரி சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
ஐயா மாதிரி எனக்கு சத்தியமா எங்க ஐயா தான். எங்க ஐயா தான், எங்க ஐயா தான் பிடிக்கும் எனக்கு. அது பிடிக்கும் அவனுமே எனக்கு பிடிச்சது எங்க ஐயா தான்.
ஓகே, பார்த்தீங்களா?
இல்லையா
நம்மளே டிவியில் பார்ப்பாங்கல்ல, அங்கே பாருங்களா, ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும். டிஆர்னா அவ்வளோ பிடிக்குமா அவருக்கு? என்னை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமாயிட்டாரு. பார்த்தீங்களா ஐயா?
எங்க ஐயா.
Thank you, thank you.
ஓகே, வீட்டுக்கு வந்தாச்சு. வரப்போ இந்த தர்பீஸ் எடுத்துன்னு வந்தேன். ஒரு கிலோ 30 ரூபா. இது 6 கிலோ, ஐ மீன் 16 18, 180 ரூபா. நாங்கள் தர்பீஸ் நல்லா இருக்கா பாருங்கள். கட் பண்ணி அப்புறம் சூரி தரணும். ட்ரீ ட்ரீ என்ன பண்ணுற? அவன் எழுதுறப்ப பேச மாட்டான். என்ன எழுதுறான் பாருங்க, திருத்த. Tree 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 hey Suri, மேலே போயிட்டு வரட்டேன், தர்பீஸ் எத்தனை வரட்டேன், கட் பண்ணி எத்தனை வரேன். எழுதி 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 எழுத ஆரம்பிச்சிட்டானா திரும்பி கூட பார்க்க மாட்டான். மாரி மாரி தாத்தா கேசடி, தாத்தா கேசடி. இங்கே பாருங்க, நான் வந்து எல்லாம் என்ன பண்ணுவான் பாருங்க. என்ன ஃபஸ்ட்டு வேலை தான் வந்து தூக்கி போடுறான் புடிங்கி. என்னது அது? ஓகே, வீட்டுக்கு வந்தாச்சு. கொஞ்சம் டிராஃபிக் கம்மி இல்லை, ஈஸியாக வந்துட்டோம். இல்லை, அவ்வளோ டிராஃபிக் இல்லை,
அவ்வளோ டிராஃபிக்ல அந்த ஒரு இடம் மட்டும் தான் லாக் ஆயிடுச்சு.
இந்த நந்தன தண்டை மீதெல்லாம் சல்லுன்னு வந்துட்டோம்.